ஹலோ வீவர்ஸ், சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ. இங்க ஒரு பையனை ஃபாலோ பண்ணிகிட்டே வரேன். நானும் வந்து எப்படியாச்சும் வந்து மேனேஜ் பண்ணிடலான்னு பார்த்தேங்க. ஆனால் அந்த பையன் அப்பயும் வந்து கேட்காத மாதிரி பண்ணிட்டு இருக்கானுவாங்க. மீனா இன்னைக்கு நான் வரைகிறேன், அது யாருன்றதை நான் கண்டுபிடிக்கணும்னு வாங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ அந்த பையன் வந்து நிற்கிறது, இங்கே இங்கே பாருங்க என் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கானுவாங்க. அந்த பையனை பார்த்ததுமே ஷாக் ஆகுறாங்க முத்து. இவனா என் பொண்டாட்டி சைட் அடிச்சுட்டு இருக்கான், ச்சே, இவனுக்கு நாலு ரூட்டு போட்டு கொடுத்தேன்றாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க மீனா, அந்த ஸ்டோரி அப்புறம் சொல்கிறேன்னு வாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பொண்ணை தான் நான் லவ் பண்ணுறேன் நானுன்றாங்க. இந்த பொண்ணு தான் பின்னாடி தானே சுற்றிட்டு இருக்கன்ட்டு மீனா முன்னாடியே முத்துக்கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. மீனா இதை கிட்ட ஷாக் ஆகுறாங்க. டேய் இது என் பொண்டாட்டிடான்றாங்க. அண்ணனு வாங்க, இவ்வளோ சைட் அடிச்சுட்டு இருந்தான்னு வாங்க. டேய் என் பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டின்னு தெரிஞ்சிருந்தா உன் கையை காலை வெட்டி இருப்பேன்டா, ஏதோ ஃப்ரெண்டா போச்சுன்னு விட்டு வைக்கிறேன் போடா அப்படின்றாங்க. ஏங்க அப்போ இதுக்கும் நீங்க மூல காரணமா? அப்போ நீங்க தான் வந்து இப்படி பண்ண அப்படி பண்ணு சொன்னீங்களா? மீனா ஒரு பொண்ணு லவ் பண்றதா சொன்னா, ஆனா நீன்னு எனக்கு தெரியாது மீனா, அதனால அவன் ஏதோ ஒரு பொண்ணு லவ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணா, ஆனா நீ தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அதை பண்ணிருக்க மாட்டேன் மீனான்றாங்க. ஆனா இது ஏன் நீ எனக்கு முன்னாடியே சொல்லலைன்றாங்க. ஆமா முன்னாடியே சொல்லுவாங்க, ஆனா இப்படி இருக்கும் நான் நினைச்சு பார்க்கலையேங்க அப்படின்றாங்க. கட்டின பொண்டாட்டிக்கு வேற ஒருத்தனுக்கு ரூட்டு போற முதல்ல நீங்களா தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.